வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சர்ச்சையில் ஆளுநர் சிக்கியிருக்கார். ஆளுநர் சர்ச்சையில் போகலைன்னா தான் சிக்கல். உடனே seeman அவர்கள் வந்து ஆளுநருக்கு அறிவில்லை. இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு கல்வி அமைச்சர் ஆளுநர் வேணால் வர சொல்லுங்க, நான் வந்து க நூலகத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், அங்கே வந்து பார்க்க சொல்லுங்கள், போட்டி மாணவர்கள்ட்ட பேச சொல்லுங்கள், ஆளுநர் மாளிகையிலே உட்காந்து பேசிட்டா என்னங்க பண்ணுறது அப்படின்னு திமுகவும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை நம்ம பேசுறதுக்கு காரணம், போன வருஷம் வரக்கூடிய இரநூத்தி தொண்ணூறு கோடின்னு வரல, இந்த வருஷம் கொடுக்கக்கூடிய ஒரு முந்நூற்றம்பது கோடி வரல. அப்போ மொத்தமாக இவங்க அந்த சமர சிக்ஸான் திட்டம்னு வாயிலேயே புரியாத ஒரு புதிய கல்விக் கொள்கை வைக்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியல புதிய கல்விக் கொள்கைனா என்ன அப்படின்ட்டா. விளக்கமாக சொல்லணும்னா நிறைய பேசலாம். சிம்பிளாக சொல்கிறதுனா பிஏ பிஎஸ்சி இதுக்கும் நுழைவுத் தேர்வு. இப்போ நம்ம மெடிக்கலுக்கு நுழைவுத் தேர்வு, அதுக்கப்புறம் எம்டி படிக்கிறதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு, இப்போல்லாம் எல்கேஜி யூகேஜிக்கே நுழைவுத் தேர்வு இப்படிலாம் வைக்கிறாங்க, பார்த்துருக்கோம். அதெல்லாம் வேணாம், எல்கேஜி யூகேஜிக்கெல்லாம் இன்னும் வைக்கக்கூடாதுங்க சின்ன பசங்கன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி அது நிறைய போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தா புதிய கல்விக் கொள்கையில் என்ன, எட்டாவதுக்கு வந்து பொதுத் தேர்வு, ஏழாவதுக்கு பொதுத் தேர்வு அப்படின்னா ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்று. அதையும் தாண்டி இப்போ என்ன சொல்லுதுன்னா மெடிக்கல் எல்லாத்துக்கும் நீட்டு நெக்ஸ்ட்டு க்யூட்டு கீட்டுன்னு என்னென்னமோ வருது. ஐயா மோடி படிக்கலைங்கிறதுக்காக சும்மா ஏகப்பட்ட படிப்பு படிக்க வைக்கிறார், எல்லாத்தையும் ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஐயா ஆளுநர் படித்தவர், அவரும் ட்ரைனிங் கொடுக்குறாரு. அண்ணாமலையும் படித்தவர், இவங்களும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்படி எல்லாரும் மக்களை வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நம்ம அதுவும் குறிப்பாக தமிழர்கள் மேலே ரொம்ப ஆர்வம் அவங்களுக்கு. இல்லை இல்லை நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கை பண்ணணுங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, வெளியில் வரலாறு தெரியாமல் பேசுகிறாங்களா? எமர்ஜென்சி காலத்தில் தான் முதல்ல மாநில ப பட்டியலில் இருந்த அந்த கல்வி சென்ட்ரலுக்கு போகுது. அதுவும் எப்படி போகுதுன்னா அது முடிவெடுக்கலை, அது கன்கரண்ட் அப்படிங்கிறாங்க, அதில் போயிடுச்சு. ஆனாலும் தொடர்ந்து எல்லா மத்திய அரசு யார் வந்தாலும் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதோ விட்டுருவாங்க. வாஜ்பாய் இருக்கும் போதெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை. திடீர்னு புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒன்று உருவாக்கி ஆளுநர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாடு கல்விக் கொள்கை மட்டமாக இருக்குது. எப்படி நான் நீங்கள் எல்லாம் படிச்சுட்டு வந்தோம்ல, அந்த கல்வி மட்டமாக இருக்கான். சிபிஎஸ்சி அதை த அதை அதை தரம் உயர்த்த வேண்டும்ங்கிறார். நம்ம என்ன கேட்குறோம், சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறது நீட் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சிபிஎஸ்சியோடைய சிலபஸ் அப்படின்னு நீங்கள் பெருசாக கொண்டு வரீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய பசங்க படித்து அதில் பாஸ் ஆகிறாங்களா இல்லையா? ஒன்று. போட்டித் தேர்வுக்கு யார் போனாலும் வெளியில் நம்ம நிறைய பேர் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் புஸ் புக்கு படித்தா போதும், மாநில அரசு புக்கு இந்த டிஎன்பிசிக்கெல்லாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன?
தமிழ் ஆங்கிலம் இந்த இரு மொழியே போதும், அதற்கு மேலே யாராவது விருப்பப்பட்டால் படிக்கலாம் அப்படின்னு தான் தமிழக அரசு ஆர்டர். எல்லாரும் தான் சொல்கிறாங்க, தாய்மொழி கல்வி தானே வேணுங்கிறாங்க. அப்போ இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு உருவாக்கும் போது நம்ம seeman அவர்கள் சொன்னது தான், ஆளுநருக்கு விவரமே பத்தல, அறிவே இல்லை அவருக்கு. அவர் ஐபிஎஸ் படித்தாருன்னா அது ஐபிஎஸ் படித்தாருங்க, அவருக்கு அறிவு இல்லைங்க. அவர் பீகாரில் போய் இந்த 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 திட்டத்தெல்லாம் சொல்லிட்டோம், தமிழகத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், நாங்கள் ரொம்ப அறிவாளிங்க, ஏற்கனவே அறிவாளியாக தான் இருக்கோம், இவர் அவங்க ஊருக்கு போய் சொல்ல சொல்லுங்கள், கல்வியில் யார் முன்னேறிய மாநிலம்னு கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்வதை மறுப்பதற்கில்லை. இன்னொரு பக்கம் திமுக anbilmagesh என்ன சொல்கிறார், ஒன்றும் இல்லை, ஆளுநர் என் கூட வர சொல்லுங்கள், ஏதோ ஒரு லைப்ரரிக்கு, அவர் சொல்கிற லைப்ரரிக்கே போவோம், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட எது உங்களுக்கு இஷ்டம்னு கேட்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் முடிவெடுங்க. தொடர்ந்து நம்ம என்ன கேட்குறோன்னா, மூவாய் ஆக்சுவலாக இது என்னென்னா புதிய கல்விக் கொள்கையில் மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு அறுபது பர்சன்ட், தமிழ்நாடு ஒரு நாற்பது சதவீதம். நோக்கம் என்ன? ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் எல்லாத்தையும் வலுப்படுத்தணும், அங்கே எல்லா வசதியும் செய்து தரணும், அங்கே மாணவர்களுக்கு போதிக்கின்ற ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், இதற்கு பெரிய நிதி ஒதுக்கணும். இதுதான் பேசிக். இப்போ நீங்கள் நிதி கொடுக்கலைன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு எவ்வளோ நாள் அந்த நிதியை பேர் பண்ணும், கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்புறம் வந்து மின் கட்டணம், அந்த கட்டணம், இந்த கட்டணம்லாம் உயர்த்தணும்னு ஐயோ தமிழக அரசு உயர்த்திருச்சுன்னா எப்படி தமிழக அரசு செய்யும்? சென்ட்ரலுக்கு நாங்கள் நிதியும் கொடுக்கணும், எது ஜிஎஸ்டியும் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். ஆனால் வந்து நீங்கள் எதுவுமே இங்கே ரிட்டர்ன் கொடுக்கலைன்னா தமிழ்நாடு அரசு எப்படி பண்ணும்? அப்புறம் கேட்பதற்கு இந்த அண்ணாமலை இவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? முதல்ல இந்த விஷயம் மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும் தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு ஃபண்டு கொடுக்கல, நீங்கள் மக்கள்கிட்ட என்ன வேணால் சொல்லிக்க, நீங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் மக்களுக்கு புரியாது. நீங்கள் புதிய கல்விக் கொள்கையாங்க ஏற்கனவே இருக்கிறதே நல்லா தான் இருக்குது, மக்கள்கிட்ட போய் கேளுங்க, நீட்டை பற்றி கேளுங்க, உதப்பாங்க. அந்த அளவுக்கு தான் மக்கள் கோபத்தில் இருக்க. நியூட்டு கியூட்டு கியூட்டு எத்தனை சே எத்தனை தேர்தல், அதுவும் வந்து பேப்பர் லீக்க அதில் சம்பாதிக்கிறீங்க. மக்கள் கோவப்படுவாங்களா? கோவப்பட மாட்டாங்க. அவ்வளோ எரிச்சலில் இருக்காங்க மக்கள். வெந்த புண்ணில் வேலை வேலை பேசுகிற மாதிரி ஆளுநர்லாம் ரொம்ப பேசுகிறாரு. அது பாட்டுக்கு நம்ம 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 காசில் சம்பளம் வாங்கிட்டு இவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு ஆளுநர் மாளிகையில் எல்லா பசங்களையும் கூட்டி வச்சுக்கிட்டு பேசுகிற லெக்சர்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குலக்கல்வியை ஆதரிக்கிறார்கள், குலக்கல்வியை மறுபடியும் கொண்டு வராங்க. ஏற்கனவே சனாதனம் தான் உயர்ந்ததுன்னு பேசினவர் தான் ஆளுநர். நம்ம நிறையா பேசலாம் ஆளுநரை. ஆளுநர் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட்டாக தான் இருக்கார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆளுநர் மாளிகையில் நிறையா பணம் கொடுத்து அதுக்கு கணக்கே வரலன்னு பிடிஆர் ஏற்கனவே கேட்டிருக்காரு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதே ஜெயலலிதா இருந்தால் இந்த ஆளுநர் இப்படி பேசுவாரா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் திமுக காரரை கூடங்க, ஜெயலலிதா இருந்தால் இப்படி பேசுவாரா? இங்கே இருக்க அண்ணாமலை வந்துப்பார், தொட்டுப்பார், சீண்டிப்பார்னு சொல்லுவாரா? இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் எச் ராஜாலேருந்து எல்லாரும் பேசுவாங்களா? அந்த அம்மா மட்டும் இல்லை, மோடி வந்து பேசுவாரா? என்ன ஒன்று கொஞ்சம் சாஃப்டான முதலமைச்சர் இருக்கார், அதனால நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் டீ பார்ட்டி இல்லை, அது கரண்ட்டு உள்ளே போகிற தண்ணிலாம் கட் பண்ணி விட்ருவாங்க ஜெயலலிதா அம்மா, அந்த மாதிரி அம்மா.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் புதிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை தொடர்ந்து சொல்கிறதன் விளைவாக ஒரு நஞ்சை விதைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்காங்கல்ல, அதாவது பதவி பணம்ங்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க போது ரொம்ப வருத்தமாகுது. இதே ஜெயலலிதா இருந்திருந்தால் நீங்கள் கமலாலயத்தில் உட்காந்து பேசியிருக்க முடியுமாங்கிறது நம்ம கே கேள்விப்படுறோம். ஏன் அவ்வளோ மக்களுக்கு அவ்வளோ கோவம் வருதுன்னா, நீங்கள் மற்றதில் தான் அவ்வளோ கெ கெடுக்குறீங்க. ஆரம்ப கல்வி கற்கக்கூடிய இடத்துல போய் பணம் கொடுக்கறத வந்து நீங்கள் தடுக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்கலங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறதுன்னா இது வந்து எப்படி எதிரொலிக்கும்? இன்னமும் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. மறுபடியும் வந்து அந்த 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 திட்டம் பேரே வாயில் வர மாட்டேது, அதில் சேர்ந்தாதான் கொடுப்பாங்கிறது எந்த விதத்தில் அநியாயம்? அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த உதய் மின் திட்டத்துக்கு போய் கையெழுத்து போட்டாங்கல்ல, இங்கே இருக்கக்கூடிய வேலுமணி போய் கையெழுத்து போட்டார்ல அதிமுக ஆட்சியில், அந்த மாதிரி தமிழ்நாடு அரசு ஒத்துக்கணுங்கிறீங்க. நீங்களே கேளுங்க, திமுகவோட கொள்கை என்ன? திராவிட மாடல் ஆட்சி, இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் திணிக்கிறத அவங்க ஏற்றுக்கிட்டா இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பார்த்தீங்களா புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு நீங்கள் சொல்லி முதல்ல பழைய பாடத்திட்டம் நாங்கள் மத்திய அரசு வந்து சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. இதே மக்கள்கிட்ட கொண்டு போக மாட்டீங்களா மாட்டீங்களா? நம்மை பொறுத்தவரையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இத்தனை லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது. இதை கொஞ்சம் கூட சிந்திக்காம பணமே கொடுக்காம, இதுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, ரயில்வேக்கு பணம் கொடுக்கறது இல்லை, மெட்ரோக்கு பணம் கொடுக்கறது இல்லை, பத்து ஸ்மார்ட் சிட்டியை இந்தியா முழுக்க உருவாக்குறீங்க, அதில் தமிழ்நாடு இல்லை. வெள்ள நிவாரணத்துக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க. எங்களை பார்த்தா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, நீங்கள் வந்து அதை நம்ம சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறோம். இது வந்து என்னென்னா, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நாங்கள் இந்தியருங்கிறீங்க, ரைட்டு. மக்கள் என்ன யோசிப்பாங்க? பக்கத்து ஸ்டேட்டில் தண்ணி தரல, அந்த பக்கம் என்னடான்னா முல்லை பெரியார் அணி அடி அதை வந்து ஏற்றணும், ஹைட்டை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஒரு பிரச்சனை, இப்படி சுற்றியும் பிரச்சனை, எதுவுமே பண்ண மாட்றாங்க. நீதிமன்ற தீர்ப்புகளையும் மதிக்க மாட்றாங்க. ஒன்றிய அரசு ஒன்றுமே தர மாட்டேது. ஆனால் நம்ம வருமான வரி கட்டலைன்னா நோட்டீஸ் மட்டும் விடுது, வருமான வரி ரெய்டு விடுது. அப்போ மக்களுக்கு ஒரு கோவம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கள். என்னங்க நம்ம ஐடி கட்டுறோம், இடி வந்து ஏன் இவ்வளோ வந்தால் இவ்வளோ பணம்லாம் கேட்குறாங்க? கேள்வி கேட்க மட்டும் உங்களுக்கு வாய் இருக்குல்ல, அப்போ எங்களுக்கு பணம் கொடுக்கணும் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? மறுபடியும் சொல்கிறோம், ஸ்டா ஆளுநர் ஐயா நிறையா பேசுகிறது ஸ்டாலினுக்கு நல்லது. மோடி பணம் கொடுக்காம இருந்தால் இருக்கிற பத்து ஓட்டும் போயிருங்கிறத புரியல. இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா, ஹெச் ராஜா இவங்கெல்லாம் ஓட்டு கேட்க போகிறாங்களா, உதச்சி உதைக்க போகிறாங்க மக்கள். நீங்களே கொஞ்சம் ப யோசனை பாருங்கள், பரட்ட போகிறாங்களா இல்லையா? இந்த மாதிரி இவங்க பண்ணலாமா? நீங்கள் பிஜேபியே கூட இருங்க, இப்படிலாம் ஒரு அநியாயம் மட்டும் காங்கிரஸ் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி காங்கிரஸ் இருந்ததுங்க. அவங்களுக்கு பா அவங்களுக்கு மோசமான இன்னொரு அரசு இருக்கும்போது ஆட்சியை கலப்பாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி ஏதாவது ஃபண்டை நிறுத்துனாங்களா? இது மாதிரி முக்கியமான பிரச்சனையில் ஆளுநர் வந்து கோப்புலையும் கையெழுத்து போடுறதில்ல, உச்சநீதிமன்றம் எல்லாத்தையுமே நிதி மசோதா மாதிரி பண்ணி பண்ணுங்கிறாங்க, அதுக்கும் பண்ணுறதில்ல. திடீர்னு ஞான உதயம் வந்த மாதிரி செந்தில் பாலாஜிக்கு இப்போ எடுக்கிறீங்க. அதையும் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம், சென்னையே வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்குது. ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு அறிக்கை. சரி, ஏதோ நிதி தான் கொடுக்க போகிறாரு பொழுது, இல்லை ஆளுநர் மாளிகையில் தங்க வைக்கிறார் பொழுதுன்னு பார்த்தா மீன்வளத்துறைக்கு வந்து புதுசாக வைஸ் சான்சலரை போடுறார். கொஞ்சம் யோசனை பாருங்க. துணைவேந்தரில் பிரச்சனை, இவர் ஒரு துணைவேந்தர், இவர் ஒரு துணைவேந்தர் மாநாடு நடத்துகிறாரு. தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பல கேஸு, இவர் ஒரு வழக்கறிஞர் வைக்கிறார், அதுக்கும் நம்ம தான் காசு கொடுக்கணும். எவ்வளோ விரையும், கால விரையும், நிறைய கோப்புகளை வச்சுட்டு செயல்படவே விட, ஒரு கவர்மெண்ட்டை செயல்படவே விடலாமல் என்ன பண்ண முடியுங்க? கேட்டால் தமிழ்நாடு மோசம், தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் ஜாதி அடையாளம் பண்ணுறாங்களாம். ரொம்ப வருத்தமாகுது. என்னன்னா, உண்மையிலேயே இவரெல்லாம் படித்தாரா? இவர் என்ன நினச்சிட்டு இதெல்லாம் பேசுகிறாரு? அப்போ வலிமை உள்ளவன் வட்டதை வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பிங்கிறத தெரியாமல் பேசுகிறாரா இவரெல்லாம்? படித்த என்ன சொல்கிறது, சில பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரி க லிஸ்ட் இது நம்ம என்ன சொல்கிறோம், சரி நம்ம சொல்கிற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட், நமக்கும் பேச ஒரு கண்டென்ட் கிடைக்குதுன்னு நினச்சா கூட ரொம்ப வருத்தமாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.